ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2018 ரிலீஸ் ஆன இன்சீடியஸ் அப்படிங்கிற படத்தோட நாலாவது பாகத்தை தாங்க பார்க்க போறோம். அதாவது the last key அப்படிங்கிற அந்த பாட்டை தாங்க இப்போ பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்த படத்தோட முதல் 3 பாகத்தை வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம். யாரெல்லாம் அதை பார்க்காம இருக்கீங்களோ மறக்காம அதை போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. Because அதை பார்த்தா மட்டும் தான் இந்த படத்தோட சீக்வல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிய வரும். ஓகே வாங்க, நிறைய பேசாம படத்தோட கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஆரம்ப காட்சியில் பார்த்தீங்கன்னா 1953வது வருஷத்துல நியூ மெக்சிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல ஃபைவ் கீஸ் அப்படின்ற இடத்த வந்து காட்டுறாங்க. இந்த இடத்துல இப்ப யாரா வாழ்றா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்ம எலிஸோட ஃபேமிலி தான் வாழ்ந்துட்டு வராங்க. அதாங்க இதுக்கு முன்னாடி வந்த 3 பாட்டுலயும் இந்த எலிஸ் தானே வில்லனா இருந்திருப்பாங்க. ஸோ அதே கேரக்டர் தான் இந்த இடத்துல டிராவல் பண்றாங்க. ஆனா இந்த இடத்துல இவங்க ரொம்பவே வந்து சின்ன பொண்ணா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ நம்ம எலிஸோட ஃபேமிலி பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா இவங்களுக்கு வந்து ஒரு அம்மா, ஒரு அப்பா அண்ட் அது கூடவே ஒரு பிரதரும் இருப்பாங்க. நம்ம எலிஸோட அப்பா என்ன வேலை பண்றாங்க அப்படின்னாக்கா மரண தண்டனை கொடுப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே தண்டனை கொடுக்குற வேலையை தான் வந்து இவர் பார்த்துட்டு இருப்பாரு. அதாங்க சேர்ல உட்கார வச்சு ஷாக் கொடுப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்குற ஒரு நபராக தான் நம்ம எலிஸோட அப்பாவுமே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. இதனாலேயே இவர் ரொம்ப சைக்கோத்தனமா நடந்துப்பாரு. பாக்குறது பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வில்லத்தனமாவே இவர் பண்ணிட்டு இருப்பாரு. அதாவது இவங்களுக்கு வந்து இது ஹர்ட் ஆகும், இது வலிக்கும், இது வலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாம யாரை பார்த்தாலும் போட்டு தொம்பு தொம்புன்னு அடிச்சிட்டு இருப்பாரு. அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த பேய் பிசாசுலாம் உண்மையிலே இருக்கு, கடவுள்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் என்ன சொன்னாலுமே அதெல்லாம் இவர் காதுலயே வைக்க மாட்டாரு. ஏப்பா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாதிரி அசால்ட்டா இருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம யாராவது இந்த மாதிரி டாபிக்ஸ் இவங்க கிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னாக்கா செம்ம காண்டாவாரு. ஆனா இவருக்கு அப்படியே ஆப்போசிட்டா தான் நம்ம எலிசுமே இருந்திருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து பேய்களை பாக்குறது, பேய்ங்க கிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் எல்லாமே சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கும். பட் இந்த விஷயம் மட்டும் இவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுனாக்கா கண்டிப்பா இவர் வந்து அடிப்பாரு, திட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எலிஸ் நாடானா சின்ன வயசுல இருந்தே இவங்க அப்பா கிட்ட இந்த விஷயத்த மறைச்சிட்டு இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் நம்ம எலிசுமே அவங்க பிரதர் கிட்ட போய் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அப்பா சாவடிச்ச அந்த நபர்கள் எல்லாமே என் கண்முடைய வந்துட்டு வந்துட்டு போறாங்க, நான் உங்ககிட்ட கான்வர்சேஷன் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் கேட்கிற அந்த பிரதர் நாடானா பயங்கரமா பயந்துருவான். அண்ட் கூடவே கொஞ்சம் பயந்ததால இவங்க அம்மா கிட்டயும் போயிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இதுக்கு அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ஒரு விசில இவன் கையில கொடுத்து உனக்கு ஏதோ பயம் வருது அப்படின்னாக்கா இந்த விசில் அடிப்பா, நான் உனக்காக வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி ஓகேமா அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே விசில் வாங்கி வச்சதுக்கு அப்புறமா அன்னைக்கு நைட்டு அவங்களுமே படுத்து தூங்கிடுறாங்க. இப்படி எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிற அந்த ஒரு சமயத்துல நம்ம எலிசுக்கு நாடானா திடீர்னு ஏதோ ஒரு பேரநார்மல் ஆக்டிவிட்டி நடக்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகுது. இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா உடனடியாக அங்கிருந்து எழுந்து வந்து ஸ்கிரீனை விளக்குனபடி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல இந்த பக்கம் இவங்க தம்பி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கையில வச்சிருக்கிற அந்த விசில ஏதோ ஒரு உருவம் வந்துட்டு டக்குன்னு ஊதுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ இந்த சவுண்டு கேட்டு மேல வர ரெண்டு பேருமே, அதாவது அம்மா அப்பா ரெண்டு பேருமே செம காண்டாகிறாங்க. அதுலயும் இந்த அப்பா இருக்கான் பாத்தீங்களா, அவன் ரொம்ப காண்டாகி கட்டையை எடுத்து நம்ம எலிச போட்டு போட்டு அடி அடி அடிச்சிட்டு இருக்கான். Because இவனுக்கு சும்மாவே வந்துட்டு பேய் பிசாசு சொல்லிட்டு ஏதாவது இருக்கா அப்படின்னாக்கா அதெல்லாம் நம்பவே மாட்டான், யாரா சொன்னாலும் காதுல வாங்க மாட்டான். ஆனா அப்படி இருக்கிற மனுஷனோட பொண்ணு நாடானா தம்பியை பயமுத்துற மாதிரி இந்த மாதிரி பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, நான் அதுகிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாக்கா அந்த சின்ன பையன் பயப்பட மாட்டான், அறிவியல் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எலிசை போட்டு அடி அடி நடிக்கிறாரு. அண்ட் அது கூடவே என்னடானா நம்ம எலிஸ் அடிச்சது மட்டும் இல்லாம கீழே இருக்கிற ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. அதாவது நீங்க நைட் ஃபுல்லாவே நீங்க தான் தங்கணும், இந்த ரூம் விட்டு வெளில வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளில தாப்பால் போட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் நாடானா நம்ம எலிஸ் கிட்ட யாரோ ஒருத்தவங்க பேசுற மாதிரி எலிசுமே ஃபீல் பண்றாங்க. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அங்க ஏதோ ஒரு மனுஷன் தான் இருக்கான் போல, அவன் தான் நம்ம கிட்ட பேசுறான் போல அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிருந்திருப்பாங்க. அண்ட் கூடவே இவங்க இருக்கிற ரூம் நடனா ரொம்ப இருட்டா இருக்குங்க. இதனாலே நம்ம எலிஸ் நாடானா பயந்து பயந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி போவாங்க. அந்த ஒரு சமயத்துல அங்க இருக்கிற அந்த பேயுமே இப்போ உன் கண்ணு முன்னாடி வந்துட்டு ஒரு டோர் தெரியுதுல, அந்த டோர் மட்டும் நீ ஓபன் பண்ண அப்படின்னாக்கா கண்டிப்பா உனக்கு வந்து வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாம அதுக்குண்டான சாவியுமே பக்கத்துல தான் இருக்கு, நீ அதை எடுத்து ஓபன் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்ல இதெல்லாம் கேட்கிற நம்ம எலிசுமே டக்கு நடானா ஓபன் பண்ணிடுறாங்க. ஆனா இவங்க டோரை திறந்த அடுத்த நொடியே நடானா அந்த டோருக்குள்ள இருந்து சாவிகளால செய்யப்பட்ட ஒரு கை நடானா டக்குன்னு வெளில வருது. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த டெவிலோட கையில நடானா வெறும் 4 விரல் தாங்க இருக்கு. கூடவே நடானா நம்ம எலிஸ் வச்சுட்டு இருக்கிற சாவியும் டக்குன்னு வாங்கிக்குது. அதுக்கப்புறம் அந்த டெவில் அந்த வீட்டுக்குள்ள முழுசா வந்ததால இப்ப இவங்க வீடு முழுக்க இருக்கிற கரண்ட் எல்லாமே வந்து கொஞ்சம் விட்டு விட்டு எரிய ஆரம்பிக்குதுங்க. ஆனா இதெல்லாம் கவனிக்கிற எலிஸோட அம்மாவே கொஞ்சம் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இவங்க சந்தேகப்பட்டதால இவங்க என்ன பண்றாங்கன்னா அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற அந்த ரூமுக்கு உடனடியாக வந்து பாக்குறாங்க. அப்படி இவங்க வந்து பார்த்துட்டு இருக்கும் போது அங்கிருந்து அந்த பேயுமே இவங்க அம்மாவை, அதாவது நம்ம எலிஸோட அம்மாவை பயங்கரமா சாவடிச்சது. இப்ப அப்படியே கற்பனை இந்த பக்கம் பிரசன்ட்ல இருக்கக்கூடிய நம்ம எலிசுமே டக்குன்னு கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. அடாச்சி கண்டதெல்லாம் கனவா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. சொல்ல போனாக்கா இது ஒன்றும் இவங்களுக்கு வந்து ஜஸ்ட் கனவு மட்டும் கிடையாதுங்க, இது இவங்களோட பாஸ்ட் லைஃப்ல நடந்த அந்த ஒரு சம்பவமா தான் இருந்திருக்கும். அதை தான் இவங்க மறுபடியும் வந்து கனவுல வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த படம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாக்கா நம்ம இன்சூரன்ஸ் பார்ட் 3 பார்த்தோம் இல்லைங்களா, அதுல இருந்து கண்டினியூ ஆகுது. இப்போ நம்ம எலிஸ், ஸ்பெக், டக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் ஒரு பேராநார்மல் ஆக்டிவிட்டி நடக்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிற ஒரு டீமா இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்ம எலிஸ்க்குமே ஒரு நபர் கிட்ட இருந்து கால் வரும். என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா இந்த மாதிரி நான் இருக்கிற வீட்டுல சம்திங் ஏதோ ஃபிஷியா நடக்குது, பேராநார்மல் ஆக்டிவிட்டி நடக்கிற மாதிரிலாம் ஃபீல் ஆகுது, ஸோ நீங்க தயவு செஞ்சு இங்க வந்து என்னன்னு சொல்லி பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவருமே அவரோட அட்ரஸ் சொல்ல இதெல்லாம் கேட்குற நம்ம எலிசுமே அவர் சொல்ற அட்ரஸ் வந்து நோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அந்த அட்ரஸ் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா தான் அதை முழுசா பாக்குறாங்க. அப்படி இவங்க முழுசா பார்க்கும்போது தான் இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் வந்து தெரிய வருதுங்க. என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா இவங்க சின்ன வயசுல வாழ்ந்த அந்த ஒரு வீட்டோட அட்ரஸ் தான் இப்போ இந்த நபருமே நம்ம எலிஸ் கிட்ட சொல்லியிருந்திருக்காரு. ஸோ இந்த அட்ரஸை பார்த்து பயந்து போன நம்ம எலிசுமே I'm sorry, என்னால இந்த கேஸ் வந்து எடுக்க முடியாது, என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. ஆனா இந்த பக்கம் இருக்கிற நம்ம ஸ்டட்டும் டக்கரும் என்ன பண்றாங்கன்னா எப்படியும் நம்ம எலிஸை கன்வின்ஸ் பண்ணி இந்த கேஸ் நம்ம உடனடியாக எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒத்துக்க வச்சுறாங்க. ஸோ இதனால நம்ம எலிசுமே வேற வழி இல்லாம இப்ப கலிபோர்னியால இருந்து நியூ மெக்சிகோக்கு வந்துட்டு பேய ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி அங்க கிளம்பி போயிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா தான் நம்ம எலிசுக்குமே நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது நம்ம எலிஸ் வந்துட்டு சின்ன வயசா இருக்கும் போதே அவங்க அப்பாவை விட்டுட்டு எப்பயும் தனியா போயிட்டு இருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்த வீடு வந்து யாருமே பராமரிச்சிருந்திருக்க மாட்டாங்க. இந்த வீடு வந்து ஒரு ஹாண்டட் வீடா தான் இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இவங்க அப்பா இறந்து போனதுக்கு அப்புறமா இந்த வீடையும் வந்து ஏலத்தில் விட்டுட்டு இருப்பாங்க. அப்படி ஏலத்தில் விட்டு அந்த வீட்டை தான் ஏதோ ஒரு நபருமே அந்த வீட்டை சொந்தமாக்கி இப்போ அந்த வீட்லயும் வந்து வாழ்ந்துட்டு வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த நபர் தான் நம்ம எலிசுக்குமே கால் பண்ணி இந்த மாதிரி அமானுஷமான விஷயங்கள்லாம் நடக்குது, கொஞ்சம் வந்து செக் பண்ணி பாருங்களேன் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு வந்திருப்பாரு. இப்போ அப்படியே பழக்கம் இந்த பக்கம் வீட்டுக்குள்ள போற நம்ம எலிசுமே அந்த வீட்டு ஓனர் கிட்ட போய் கேட்கறாங்க, உங்களுக்கு எங்க அமானுஷமான விஷயங்கள் நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, கொஞ்சம் சொல்லுங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும் போது அதுக்கு அந்த நபருமே ஒரு இடத்த வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி இதோ இங்க இருந்தா எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எலிசுமே வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம எலிசுமே அங்க இருக்கக்கூடிய ஆவிகள் கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த பக்கம் நம்ம ஸ்டட்டும் டக்கரும் நாடானா எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம எலிசுமே ஒரு ஒரு ரூமா போய் பார்க்கும்போது சின்ன வயசுல இவங்க தம்பி யூஸ் பண்ண அந்த விசிலுமே இப்ப நம்ம எலிஸ்க்கு கிடைக்குதுங்க. அதை பார்க்குற இவங்களுமே அந்த விசில கையில எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா உள்ள நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க போயிட்டு இருக்கிற அதே சமயத்துல தோ இந்த மாதிரி ஒரு உருவம் இவங்க பின்னாடி வந்துட்டு இப்படி பேனை கத்தி பயமுறுத்தி என்னை காப்பாத்து அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ இதை பார்க்குற ஸ்டட்டும் டக்கரும் நடனா நேரா அங்க வந்துட்டு நம்ம எலிஸை எப்படியோ காப்பாத்துறாங்க. அப்படியே கட் பார்க்க இந்த பக்கம் நம்ம எலிசுமே உட்காந்துட்டு இருக்கும் போது ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே சின்ன வயசுல இவங்களுக்கு நடந்த அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பிளாஷ்பேக்ல நம்ம எலிசுமே டீனேஜ் பொண்ணா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுமே இவங்க தம்பி கூட விளையாடிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்ப்பாங்க. அப்படி இவங்க பாக்குற அதே சமயத்துல அந்த இடத்துல வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க. இதை பாக்குற இவங்களுமே யார் நீங்க, எதுக்கு இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற அந்த ஒரு சமயத்துல கரெக்டா நம்ம எலிசோட அப்பாவுமே அந்த இடத்துக்கு வந்து ஆஜராவாரு. அப்படி வர இவருமே அம்மா நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது ஒண்ணும் இல்லப்பா, இங்க வந்து ஒரு பொண்ணு வந்தாங்க, அவங்க கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம எலிசுமே சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்கிற இவருமே என்னது பொண்ணு வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு இவருமே உள்ள போய் பார்த்தாக்கா அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இதை பாக்குற அவருக்கு ஒருவேளை எலிஸ் வந்து பேய்கிட்ட பேசிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே திரும்பி பார்த்தாக்கா நம்ம எலிஸ் நடனா சைலண்டா நிப்பாங்க. இதனால கடுப்பான அவருமே நம்ம எலிஸை வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வருவாரு. அதாவது அடிக்கிறதுக்கு வருவாரு. Because இவரை பொறுத்த வரைக்கும் பேயின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது, ஆனா இவன் நாடான இந்த மாதிரி பேசிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோவத்தில் தான் இவருமே அடிக்க வந்திருப்பாரு. இதனால நம்ம எலிசுமே தற்காப்புக்காக இவங்க அப்பாவை அட்டாக் பண்ணி தள்ளி விட்டுட்டு வீட்டை விட்டு ஓடிடுறா. இதெல்லாம் பாக்குற எலிஸோட தம்பியுமே அக்கா போகாதக்கா போகாதக்கா அப்படின்ற மாதிரி எவ்வளவு தடுத்து வைப்பான். ஆனா எலிஸ் நாடானா எதுவுமே கேட்காம அங்கிருந்து சர்றன்னு ஓடிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம எலிசுமே இவங்க ஃபேமிலி மீட் பண்ணாம இப்போ இந்த கிளவியா இருக்கிற இந்த வயசு வரைக்குமே இவங்க தனியாக தான் வாழ்ந்துருக்காங்க. இதான்ப்பா பிளாஷ்பேக் அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்டட்டுக்கிட்டையும் ஸ்பெக்கிட்டையும் நம்ம எலிஸ் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. சரி இதெல்லாம் இருக்கட்டும், இவங்க இது கூட இப்போ தேவையில்லாம இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இந்த கதையை உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவங்க சின்ன வயசா இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து பார்த்தாங்க இல்லைங்களா, அதே பொண்ணோட பேயை தான் இப்போ இவங்களுமே இந்த வீட்டில் மறுபடியும் வரும்போது பார்த்துருக்காங்க. அதனால தான் ஸோ நான் பார்த்த ரெண்டு பேயுமே ஒரே கேரக்டர் தான், எனக்கு என்னமோ கொஞ்சம் தப்பா ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அப்படியே பக்கம் இந்த பக்கம் இவங்க மூணு பேருமே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருக்கு போயிட்டு சரக்கு அடிக்கலான்ற மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்படி போன இடத்துல நம்ம எலிஸ் நாடானா ஒரு ரெண்டு பொண்ணுங்களை பாக்குறாங்க. ஆனா அவங்கள பாக்குற நம்ம எலிஸுக்குமே ஆல்ரெடி இவங்க கிட்ட பேசின மாதிரியும் பழகுன மாதிரியும் வந்து ஃபீல் ஆகுது. ஸோ அதுக்கப்புறமா தான் இவங்களுக்குமே மேட்டர் என்னடா அப்படின்னு சொல்லி தெரிய வருது. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இவங்க பார்த்த அந்த ரெண்டு பொண்ணுமே இவங்களோட பிரதரோட பொண்ணா தான் இருந்திருப்பாங்க. அதாங்க நம்ம எலிஸ் வந்து சின்ன பொண்ணா இருக்கும் போது இவங்களுக்கு வந்து ஒரு பிரதர் இருந்தால அந்த பயந்தாங்கோலி பிரதர், அந்த கிறிஸ்டினோட ரெண்டு பொண்ணுங்க தான் இந்த பொண்ணுங்களா இருப்பாங்க. இப்ப நம்ம எலிசா பாக்குற இவங்க பிரதருமே என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நான் சின்ன வயசுல உங்ககிட்ட எவ்வளவு கெஞ்சின கதறின என்னை விட்டு போகாத போகாதன்னு, ஆனா நீ நாடானா ஊசிட்டு கிளம்பி போயிட்டல, ச்சே நீ போனதுக்கு அப்புறம் அந்த சைக்கோ கிட்ட மாட்டிக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்ட சொல்லி எனக்கு தான் தெரியும், உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி இவர் நாடானா இவங்க அப்பா பத்தி சொல்லிட்டு இருக்காரு. பட் இதெல்லாம் கேட்கிற நம்ம எலிசுமே ஐம் சாரிடா, நான் பண்ண தப்பு தான், என்ன மன்னிச்சிடு அப்படின்ற மாதிரி எதோ பேசி கன்வின்ஸ் பண்ண பாக்குறாங்க. ஆனா இதெல்லாம் கேட்டும் கேட்காத மாதிரி நம்ம கிறிஸ்டியன் நாடானா கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம எலிசுமே இவங்க தம்பி சின்ன வயசுல யூஸ் பண்ண அந்த விசிலோட போட்டோவை வந்துட்டு இப்ப இவரோட ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் கொடுத்து அனுப்புறாங்க. Because கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பேய் நாடானா நம்ம எலிஸ் வந்து அட்டாக் பண்ணல, அந்த பேய் அப்படி வந்தது மட்டும் இல்லாம இவங்க கையில வச்சுட்டு இருந்த அந்த விசிலுமே தூக்கிட்டு போயிட்டு இருக்கும். அதனால தான் அவங்க எடுத்த அந்த போட்டோ மட்டும் இப்ப நம்ம எலிஸ் அவங்க பொண்ணு கிட்ட கொடுக்குறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் நம்ம எலிசுமே அவங்க டீம்மேட்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு மறுபடியும் இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து இன்வால்வ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் போட்டுக்கிட்டு கேமராலாம் ஆன் பண்ணிக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் அந்த வீட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கிற அந்த ஒரு சமயத்துல மறுபடியும் ஏதோ ஒரு அமானுஷமான சத்தம் வந்து இவங்களுக்கு கேட்க ஆரம்பிக்குது. என்னடா இது சவுண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே ஒரு ரூம்குள்ள போய் பாக்குறாங்க. அங்க போய் பார்த்தாக்கா ஒரு பொண்ணுமே இருக்கா. இந்த பொண்ணை பாக்குற இவங்களுமே ஒருவேளை இது பேயா இருக்குமோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கிற பொண்ணு நாடனா பேயெல்லாம் கிடையாதுங்க, உண்மையில ஒரு பொண்ணு தாங்க இருந்திருப்பா. இந்த பொண்ணு யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இந்த வீட்டை வந்து வாங்கினா இல்லைங்களா, அவன் தான் இந்த பொண்ணை கடத்தி கூட்டணும்ட்டு இந்த மாதிரி இந்த ரூம்ல அடைச்சு வச்சு கொடுமை பண்ணியிருந்திருப்பான். சோ அந்த ஒரு பொண்ணு தான் இப்ப நம்ம எலிசுமே கண்டெடுத்து காப்பாத்துறாங்க. ஆனா அதே சமயத்துல இந்த வீட்டோட ஓனருமே கரெக்டா அந்த இடத்துக்கு கன்னோட வந்துடுறான். வந்தது மட்டும் இல்லாம கண்ணை வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறான். உங்களை யாரும் இந்த ரூம்குள்ள வர சொன்னது? அறிவியல் உங்களுக்கு, வேற எங்க போய் தேடணும் தானே, இந்த ரூம்க்கு எதுக்கு வந்தீங்க, அந்த பொண்ணு விட்டுருங்க, தேவையில்லாத விஷயத்துல வந்து இன்வால்வ் ஆகாதீங்க அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருப்பான். இதனால இவங்களுமே ஒரு வழி இல்லாம இவனை அடிச்சு மாட்டையாக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுமே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா போலீஸ்காரங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துட்டு இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்ற மாதிரி அறிவிச்சாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் நம்ம கிறிஸ்டியனை வந்து காமிக்கிறாங்க. இங்க என்னடானா கிறிஸ்டினோட பொண்ணுமே கிறிஸ்டியன் கிட்ட வந்துட்டு நம்ம எலிஸ் கொடுத்த அந்த விசில் போட்டோ வந்து கொடுக்குறாங்க. இந்த போட்டோவை பாக்குற நம்ம கிறிஸ்டியனுக்குமே பழைய நினைவுகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வர ஆரம்பிக்குது. ஸோ இதனால இவர் என்ன பண்றாருன்னா அந்த விசில் எப்படியோ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இப்ப இவர் நாடானா அந்த வீட்டுக்குள்ள போயிடுறாரு. ஆனா ஆல்ரெடி போலீஸ்காரங்க அந்த இடத்துக்கு வந்து இது தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்திருக்காங்க இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி வந்து சீல்லாம் வந்து பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனா இவர் நாடானா அதெல்லாம் மதிக்காம இவர் நாடானா அதெல்லாம் பிச்சு போட்டு உள்ள போயிடுறாரு. அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் நம்ம கிறிஸ்டினோட மொத பொண்ணுமே அண்டர் கிரவுண்டுக்கு போய் பாக்குறா. அங்க போய் பார்த்தாக்கா ஏகப்பட்ட சாவிகள் கொத்து கொத்தா இருக்கும். என்னடா இது இவ்வளவு சாவியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே அந்த சாவியை தூக்கி பார்க்கும் போது தான் ஒரு விஷயம் தெரிய வருது. என்னடா இது அப்படின்னாக்கா அங்க இருந்தது வந்து கொத்து கொத்தா சாவி கிடையாதுங்க, சாவிகளால் செய்யப்பட்ட அந்த டெவிலோட கைதாங்க அங்க இருந்திருக்கும். சோ கடுப்பான அந்த சாவிகளால் நினைப்பட்ட அந்த பேயுமே இப்ப இந்த மொத பொண்ணை தூக்கி போட்டு மிதிச்சு கொலை பண்ண ட்ரை பண்ணுது. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட கழுத்து, மூக்கு, வாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பகுதியிலையும் அது கையில இருக்கிற சாவியை நுழைச்சி என்னமோ பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இதனால இந்த பொண்ணுமே பயங்கரமா கத்திட்டு கூச்சலிட இந்த சவுண்ட் கேட்கிற இவங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாம நம்ம எலிசுமே எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த பொண்ணையும் காப்பாத்திடுறாங்க. ஆனா நடந்த இந்த சம்பவத்துல இந்த பொண்ணு நாடனா இப்ப கோமாக்கு போயிட்டு இருக்கா. சொல்ல போனாக்கா இவ கோமா அப்படின்னாக்கா இவளோட ஆத்மா வந்துட்டு அந்த பேய்கள் இருக்கக்கூடிய அந்த உலகத்துக்கு வந்து போயிட்டு இருக்குங்க. அதனால தான் இவளுமே கோமாக்கு போற மாதிரி காட்டியிருந்திருக்காங்க. பட் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம எலிசை தவிர வேற யாருக்குமே தெரியாதுங்க. இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா கிறிஸ்டினோட ரெண்டாவது பொண்ணு கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க பேசும்போது தான் இவங்களுக்குமே ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. அதாவது கிறிஸ்டினோட ரெண்டாவது பொண்ணுக்கு நாடானா சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் எல்லாம் வந்து இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுமே சொல்றாங்க. லைக் இந்த மாதிரி வந்துட்டு எனக்குமே உங்களை மாதிரி வந்து பவர்ஸ் எல்லாம் இருக்கு, நானும் வந்து பேய்களை பார்ப்பேன், பேய்க கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியும் என்னாலையும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை இப்ப எலிஸ் கிட்ட இவங்க ஷேர் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கிற எலிசுமே ஓ அப்படியே விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா சரி ஓகே அப்ப நீ என் டீம்ல இருந்து ஜாயின் பண்ணிக்க அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ இவங்களையும் இவங்க டீம்ல இருந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்க 4 பேருமே ஒன்னு சேர்ந்து கிறிஸ்டினோட மொத பொண்ணோட ஆத்மாவை எப்படியாவது அந்த பேய்கள் உலகத்துல இருந்து இந்த ரியாலிட்டிக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதன் காரணமா இவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா அந்த பேய்க்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது திங்ஸ் வந்து வீட்டுக்குள்ள இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த வீட்டுக்குள்ளேயும் போய் செக் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இவங்க செக் பண்ணும்போது அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வென்டிலேஷன் ஹோல்குள்ள ஒரு ட்ரெஸ்ஸுமே இருந்திருக்கும். அந்த ட்ரெஸ்ஸை இவர் எடுத்து காமிக்கும் போது தான் நம்ம எலிஸுக்குமே ஒரு பழைய விஷயம் வந்து ஞாபகம் வருது. அதாங்க நம்ம எலிஸ் வந்து சின்ன வயசுல இருக்கும் போது ஒரு பொண்ணு வந்து மீட் பண்ணாங்க இல்லைங்களா, அப்ப அந்த பொண்ணு போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் இப்ப இவங்க கையில வச்சிருக்க ட்ரெஸ்ஸும் கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தாங்க இருக்கு. சோ இதனால இவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா அப்பனா அந்த பொண்ணு வந்து சாக கிடையாது, அவ உயிரோட தான் இருந்திருக்கா, நம்மளோட அப்பா தான் அந்த பொண்ணை வந்து ஏதோ ரூம்ல போட்டு அடைச்சி சித்திரவதை பண்ணியிருந்திருக்காரு, அந்த பொண்ணு போட்டிருந்த ட்ரெஸ் தான் இது அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம எலிசுமே புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ் இருந்த அந்த இடத்துல வந்து இவங்க மறுபடியும் தேடி பார்க்கறாங்க, வேற ஏதாவது கிடைக்குமா அப்படின்ட்டு. அப்படி இவங்க தேடி பார்க்கும்போது ஒரு சூட் கேஸுமே கிடைக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இவங்களுமே அதை ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா அந்த சூட் கேஸ் முழுக்கவே நிறைய எலும்பு கூடலாம் இருக்குங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே அதை உத்து பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்குள்ள இருந்து அந்த சாவிகளால் நிறையப்பட்ட அந்த பேயோட முகமும் வந்துட்டு இவங்களை பயமுறுத்தி இப்போ இவங்களை முழுக்கவே கண்ட்ரோல் பண்ணதால இவங்களோட ஆத்மாவை இப்ப அந்த பேய்கள் இருக்கக்கூடிய உலகத்தை வந்து கூட்டிட்டு போயிடுது. இதனால நம்ம எலிசுமே இப்ப ரியல் வேர்ல்ட்ல நாடானா கோமால இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதே சமயத்துல கோஸ்ட் உலகத்துல நாடானா உயிரோட இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்ப இவங்க போனாங்க இல்லைங்களா அந்த சோல் வேர்ல்டு, அங்க இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களோட சின்ன வருஷனான சின்ன எலிசை வந்து பாக்குறாங்க. சிம்பிளா சொல்லலாம் அப்படின்னாக்கா பாஸ்ட் எலிசும் இப்ப பிரசன்ட்ல இருக்கக்கூடிய எலிசுமே இப்போ ஒன்னா மீட் பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பாஸ்ட் எலிசுமே என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த மாதிரி ஒரு பேய் வந்து பார்த்தேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இப்ப பிரசன்ட்ல இருக்கக்கூடிய எலிசுமே நீ எதுக்கும் பயப்படாத, அது ஜஸ்ட் உன்னோட ட்ரீம் தான் அப்படின்ற மாதிரி சமாளிப்பாங்க. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கிற அதே சமயத்துல பிரசன்ட்ல இருக்கக்கூடிய எலிச அந்த கீ ஃபேஸ் இருக்கக்கூடிய அந்த பேய் நாடானா கழுத்து பூச்சி எங்கேயும் இழுத்துட்டு போற மாதிரி காட்டுறாங்க. இதனால இப்ப ரியல் வேர்ல்ட்ல இருக்கக்கூடிய நம்ம எலிசுமே கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுறாங்க. இதெல்லாம் பாக்குற இந்த பக்கம் இருக்கிற நம்ம ஸ்டட்டும் டக்கரும் என்ன பண்றாங்கன்னா எலிசை எப்படி நம்ம காப்பாத்துறது அப்படின்ற மாதிரி அதுக்கு உண்டான வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்குள்ள போனோம் அப்படின்னாக்கா அது நம்ம எலிசால மட்டும்தான் போயிட்டு வர முடியும், வேற யாராலையும் போயிட்டுலாம் வர முடியாது. ஸோ இதெல்லாம் கவனிக்கிற கிறிஸ்டினோட ரெண்டாவது பொண்ணு என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா வாண்டடா வந்துட்டு எனக்கு அவங்கள மாதிரி பவர்ஸ் இருக்கு, பேசாம நான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ இவங்களுமே அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்குள்ள போக ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இவங்க சோல் வேர்ல்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய ஒரு பேய் நடனா இப்போ இவங்களை வந்து கைட் பண்ண ஆரம்பிக்குது. இது யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இந்த பேயை தான் நம்ம எலிசோட அப்பா வந்துட்டு கொடுமை பண்ணியிருந்திருப்பாரு. ஸோ அப்படி கொடுமை பண்ண பேய் தான் இப்போ கிறிஸ்டினோட ரெண்டாவது பொண்ணா இருக்கக்கூடிய இந்த பொண்ணை வந்து கைட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல இந்த பக்கம் நம்ம எலிசுமே இப்ப சோல் வேர்ல்டுக்குள்ள வந்து எழுந்து பாக்குறாங்க. அப்படி எழுந்து பார்க்கும்போது இவங்க நடானா இவங்களோட அப்பாவோட ஆத்மாவா அந்த இடத்துல இருக்கிற மாதிரி பாக்குறாங்க. அண்ட் கூடவே நடானா அந்த கீ ஃபேஸ் இருக்கக்கூடிய அந்த டெவிலுமே இவங்க பக்கத்துல நின்னுகிட்டு இப்ப இவங்க கிட்ட நடானா ஒரு கம்பியும் கொடுக்குது. சோ அந்த கம்பை வாங்கின நம்ம எலிசுமே அவங்க அப்பாவை எப்படிலாம் அடிச்சு கொடுமை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்களோ இப்ப அதே மாதிரி இவங்களுமே கொஞ்சம் ரூத்லெஸ்ஸா நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இந்த பேய்க்கு இதில் நடா பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த பேய்க்கு மத்தவங்க கோவப்படுறது, அவங்க கோவத்தை வெளிப்படுத்துறாங்க இல்லைங்களா, அந்த கோவத்தால தான் அது சந்தோஷப்படும். அந்த சந்தோஷத்துல தான் அதுவுமே வாழ்ந்துட்டு இருக்கும். ஸோ அதனால தான் இப்போ நம்ம எலிசோட கோவத்தை தூண்டி விட்டது மட்டும் இல்லாம இவங்க இவங்க அப்பாவை போட்டு அடிக்கிறது கொடுமை பண்ற அந்த ஒரு விஷயத்தை பார்த்து இது ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கு. பட் இதுக்கப்புறமா தான் நம்ம எலிஸ்க்குமே உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். என்னடானாக்கா இவங்க அப்பா உண்மையிலே வந்துட்டு அப்பாவிங்க, இவர் கெட்டவர்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா இவர் ஏன் அந்த மாதிரி சைக்கோத்தனமா நடந்துக்கிட்டாரு அப்படின்னாக்கா இந்த பேய்க்கு சும்மாவே நடானா யாராவது பேய் இல்ல பிசாசு இல்ல அப்படின்னு சொன்னாக்கா அந்த பேய்க்கு வந்து சுத்தமா பிடிக்காது. அது எப்படி நீ சொல்லுவ நான் இல்லன்ட்டு அப்படின்ற மாதிரி கோவப்படும். அதனால அது என்ன பண்ணும்னா அந்த மாதிரி சொல்றவங்களோட உடம்புக்குள்ள புகுந்து அவங்கள பொசஸ் பண்ணி அவங்கள சாவடிச்சிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் பாஸ்ட்ல நம்ம எலிசோட அப்பாவோட உடம்புலயுமே அந்த பேய் வந்து புகுந்துருக்கும். அதனால தான் நம்ம எலிசோட அப்பாவுமே நிறைய பொண்ணுங்களை கடத்தி குடும்பம் பண்ணியிருந்திருப்பாரு. ஆனா நிஜத்துல அந்த மனுஷன் நல்லா இருந்தாங்க. ஸோ இதே மாதிரி தான் இப்ப பிரசன்ட்ல அந்த வீட்டை வாங்கின அந்த ஓனரோட உடம்புக்குள்ளேயும் இந்த பேய் புகுந்ததால இப்ப அவருமே நாடானா ஒரு பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சு குடும்பம் பண்ணியிருந்திருப்பாரு. அந்த பொண்ணை தான் நம்ம எலிசா அவங்க டீம் வச்சும் காப்பாத்திருந்திருப்பாங்க. ஸோ எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட நம்ம எலிசுமே இப்ப அந்த பேயை அட்டாக் பண்ணி சாவடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அதுக்கேற்ற மாதிரி அந்த பேய் நடனா இவங்களை பொசஸ் பண்ணி இவங்களை காலி பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கு. ஆனா அந்த ஒரு சமயத்துல கிறிஸ்டினோட ரெண்டாவது பொண்ணுமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாம அவங்க கையில நடானா ஒரு விசிலையும் வச்சிருந்திருப்பாங்க. அதாங்க நம்ம கிறிஸ்டினோட விசில தான் இவங்க வச்சிருந்திருப்பாங்க. அந்த ஒரு விசில ஒரு பேய் வந்து எடுத்துட்டு போயிச்சு இல்லைங்களா, அதே பேய் தான் இப்போ இவங்களையுமே கைட் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். இப்போ அவங்க கையில வச்சுட்டு இருக்கிற அந்த விசில இப்போ நம்ம எலிஸ் கிட்ட தூக்கி போட நம்ம எலிசுமே அது கையில வாங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த விசில் வந்து ஊதும் போது இப்போ அந்த இடத்துக்கு நம்ம எலிசோட அம்மாவுமே லேம்ப் எடுத்துக்கிட்டு வந்துருவாங்க. அப்புறம் என்ன, இப்போ நம்ம எலிசோட அம்மாவுக்கும் அந்த பேய்க்கு இப்போ நடானா சிங்கிள்ஸ் நடக்குது. இப்படி நடந்த அந்த சிங்கிள்ஸ்ல யார் வின் பண்ணாங்க அப்படின்னாக்கா நம்ம எலிசோட அம்மாவோட ஆத்மா தான் வின் பண்ணிருக்கு. ஸோ எப்படியோ அவங்களுமே கஷ்டப்பட்டு அந்த கீ ஃபேஸ் இருக்கக்கூடிய அந்த டெவில் எப்படி அழிச்சதால இப்போ இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரையுமே ரியல் வேர்ல்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்றாங்க. ஸோ இதுக்காக இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பேய் வெளியில வந்து அந்த டோர் வழியா இவங்களை கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்படி இவங்க போற அந்த வழியில தான் இவங்க நடானா ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை வந்து பார்ப்பாங்க. ஏடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இன்சிடென்ட்ஸ் சாப்டர் 1ல வந்த அந்த ஒரு சீன் வந்து பார்ப்பாங்க. அதாங்க அந்த சின்ன பையன் கூட அந்த ஏணில ஏறுவான் இல்லைங்களா, அப்ப கூட வந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுவான்ல, அந்த ஒரு சீன் வந்து பாக்குறாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்டினோட ரெண்டு பொண்ணுமே அந்த ஆவிகள் உலகத்துல இருந்து ரியல் வேர்ல்டுக்கு வந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம எலிசுமே அவங்க அம்மா கிட்ட பேசினதுக்கு அப்புறமா இவங்களுமே இப்ப இந்த ரியல் வேர்ல்டுக்கு வந்துடுறாங்க. சோ அதுக்கப்புறம் எல்லாருமே உயிர் பொழைச்சதால சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு சமயத்துல நம்ம எலிஸ் நாடானா அவங்க கையில வச்சுட்டு இருந்த அந்த விசில் எடுத்துட்டு போயிட்டு அவங்க தம்பியான கிறிஸ்டின் கிட்ட ஒப்படைப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, வழக்கம் போல நம்ம எலிஸ், டக்கர், ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் பேரநார்மல் ஆக்டிவிட்டி நடக்கிற விஷயங்களை வந்து மேற்கொண்டு அதுக்குண்டான வேலைகளை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இவங்க அந்த வேலைகளை பார்க்க போயிடுறாங்க. இப்போ அப்படியே பார்க்க இந்த பக்கம் நம்ம எலிசுமே தூங்கிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு கனவு வருதுங்க. அதில் நடானா ஜாஷ் சொல்லிட்டு ஒரு நபரோட ஃபேமிலி வந்து பாக்குறாங்க. அந்த கூட நடானா டால்டன் அப்படின்ற அந்த பையனையும் இவங்க கனவுல பாக்குறாங்க. அப்படி இவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அதே கனவுல ஒரு பேய் நடானா அந்த டால்டன்ற பையனை வந்து அட்டாக் பண்ற மாதிரி பாக்குறாங்க இவங்க. சோ இதனால பயந்து போன இவங்களுமே அலறி வச்சுக்கிட்டு எழுந்து உட்காரும் போது இவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வரும். சரி ஓகே யாரா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா நம்ம ஜாஷோட அம்மா லொரைன் தான் இவங்களுக்கு வந்து கால் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ விஷயத்தை கேட்ட நம்ம எலிசுமே சரி ஓகே நான் நாளைக்கு காலைல உங்களை வந்து மீட் பண்றேன் அப்படின்ற மாதிரி காலையுமே கட் பண்ணுவாங்க. ஸோ இதோட இந்த இடத்துல இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.